வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் தமிழ் ஹாலிவுட் பக்கம் சேனலுக்கு மீண்டும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் படத்திற்குச் செல்லும் முன் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் பண்ணுங்க நண்பர்களே. இந்த திரைப்படம் ஒரு இரவில் இருட்டான ரயில் நிலையத்தில் தொடங்குகிறது. அங்கு ஒரு இளம்பெண் பயத்துடனும் கவலையுடனும் அமர்ந்திருக்கிறாள். அவள் அலைபேசியை பார்த்துக் கொண்டே இருக்கிறாள். ஆனால் அவளுடைய கவனம் திடீரென்று அவளுக்கு முன்னால் நிற்கும் ஒரு மனிதனை நோக்கி ஈர்க்கிறாள். அவள் அவனது பையை எடுத்துக்கொண்டு செல்வதை மட்டும் பார்த்துக் கொண்டு அவனை உன்னிப்பாக பார்க்கிறாள். அதன் பிறகு சிறுமி தனது நண்பரின் வீட்டிற்கு செல்கிறார். இது அவர் குடிக்க மதுவை கொண்டு வந்தார். அந்த பெண் அவனை பிடிக்க முயன்றாள். உன்னுடைய மொபைலை கொடு, எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது என்கிறாள். அவர் எளிதாக தனது மொபைலை கொடுத்தார். அதனுடன் அந்த பெண் மற்ற அறைக்கு வந்து கண்ணாடியில் தன்னை பார்க்க ஆரம்பித்தாள். சட்டையை கழட்டும்போது திடீரென வயிற்றில் ஏதோ தெரிந்தது. அங்கே கீறல்களை பார்க்கிறாள். ரத்தம் கசிந்தது. அதைக் கண்டு பயந்து அழ ஆரம்பித்தாள். தோழியின் மொபைலை எடுத்த வேலையை செய்ய ஆரம்பித்தாள். அவள் தன் தோழியின் மொபைலில் யூடாய் என்ற ஆபத்தான கொலையாளி செயலியை நிறுவுகிறாள். அதுதான் இந்த படத்தின் பெயரும். அதாவது நீ இறந்து விடுவாய். இப்போது வெகு நேரமாகியும் சிறுமி வெளியே வராததால் அவளது தோழி வந்து அறை கதவை தட்டினாள். அப்போது அந்த பெண் அவசரமாக மொபைலை எடு, நான் உடனே கிளம்ப வேண்டும், எமர்ஜென்சி இருக்கிறது, என் அம்மா எனக்கு போன் செய்துள்ளார். ஆனால் கிளம்பும் முன் அவள் தோழியிடம் என்னை மன்னியுங்கள், ஆம், நான் ஒரு பயன்பாட்டை நிறுவியுள்ளேன், உங்கள் மொபைலில் நீங்கள் ஒரு காரியத்தை செய்யுங்கள், இந்த செயலியை வேறொருவரின் போனில் நிறுவி இந்த வேலையை செய்ய மறக்காதீர்கள். இதைச் சொல்லி அவள் கண்களில் கண்ணீர் வலிய அவள் வெளியேறினாள். ஆனால் அவளுடைய தோழி ஆச்சரியப்பட்டாள். ஒன்றும் புரியவில்லை. அவர் உள்ளே சென்று தனது லேப்டாப்பில் ஒரு திரைப்படத்தை பார்க்கத் தொடங்குகிறார். அங்கு அவருக்கு அந்த செயலியில் இருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது. இந்த பயன்பாடு தனக்கு எவ்வளவு ஆபத்தானது என்று தெரியாமல் பையன் சரிபார்க்கத் தொடங்குகிறான். அந்த செயலில் இருபத்து நான்கு மணி நேரம் ஏங்கும் டைம் இருப்பதை இங்கே நாம் காண்கிறோம். அந்த நேரம் குறையும் ரெக்கார்டிங்கும் அங்கே நடந்து கொண்டிருந்தது. அதுதான் ஆஃப்ஸ் ரெக்கார்டிங். இப்போது இருபத்து நான்கு மணி நேரத்திற்கு பிறகு என்ன நடக்கும் பின்னர் தெரியும். செயலியில் கேமரா பதிவு தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அந்த சிறுவன் தனது அறையை செயலி கேமரா மூலம் பார்த்துக் கொண்டிருந்த போது அந்த கதவுக்கு பின்னால் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். இதை கண்டு பதறிப்போன அவன் மொபைலை எடுத்துப் பார்த்தபோது அங்கு யாரும் இல்லை. இந்த பயன்பாட்டிற்கு ஏதேனும் செயல்பாடு இருக்கலாம் என்று அவர் நினைக்கிறார். எனவே அவன் இதை புறக்கணிக்கிறார். சிறிது நேரம் கழித்து அவர் மீண்டும் செயலியில் இருந்து அறிவிப்பை பெறுகிறார். அவர் கேமரா பதிவை சரிபார்க்கும் போது அவர் சமையலறையிலிருந்து ஒரு குரல் கேட்கிறது. அவர் கேமராவில் பார்ப்பது போல் அவர் சமையல் அறைக்கு சென்று சரிபார்க்கிறார். ஆனால் ஒரு எலி மட்டுமே இருந்ததால் இதையும் புறக்கணித்துவிட்டு தூங்க செல்கிறார். நள்ளிரவில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது மீண்டும் ஆப் இருந்து நோட்டிபிகேஷன் வந்தது. அவன் தூக்கத்தை இழந்தார். ஆனால் இன்னும் அவர் இந்த செயலியை திறந்து பார்க்கிறான். ஆனால் அவர் கேமராவை எதிர்கொண்ட போது ஒரு வயதான பெண் சோஃபாவில் அமர்ந்திருந்தார். அவளை கண்டதும் அவன் பீதியடைந்து உறக்கம் களைந்தான். அவன் விரைவாக லைட்டை ஆன் செய்கிறான். ஆனால் யாரும் அங்கு உட்காரவில்லை என்று பார்க்கிறான். இப்போது இந்த படத்தின் முக்கியமான கதாபாத்திரமான ஆசியா என்ற பெண்ணை பார்க்கிறோம். அவள் கட்டிடத்தை விட்டு வெளியே வந்து வாசலில் பூக்களை வைக்கிறாள். உண்மையில் அவளுடைய பெற்றோர் இறந்துவிட்டன. இது அவளுடைய வீடு.
இறுதி சைகையாக அவள் அங்கே பூக்களை வைத்தாள். இப்போது அவளுக்கு உலகில் எஞ்சியிருக்கும் ஒரே நபர் அவளுடைய சகோதரர் மட்டுமே. அவள் அண்ணன் வீட்டிற்கு செல்கிறாள். அவர்கள் ஒன்றாக சாப்பிடுகிறார்கள். மனநல மருத்துவராக இருந்த அவனது சகோதரனின் மனைவியையும் இங்கே நாம் பார்க்கிறோம். இப்போது ஆசியா அவர்களுடன் வெளிப்படையாக இருந்தாலும் நீண்ட நாட்களாக எங்கும் செல்லாததாலும் விடுமுறையில் எங்காவது செல்ல திட்டமிட்டால். இதைத் தொடர்ந்து ஆசியா தனது வீட்டிற்கு வந்துள்ளார். இங்கு அவள் தனது நண்பருடன் வசித்து வந்தாள். அவளுடைய தோழி அவளிடம், நான் எங்கள் நண்பர் ஒருவருடன் ஒரு திகில் படம் பார்க்க ஆரம்பித்து விட்டேன். ஆசியா, உங்களுக்கும் அவருக்கும் இடையில் ஏதோ இருக்கிறது என்று எனக்கு தெரியும். நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்புகிறீர்கள். அதற்கு ஆசியா, இல்லை இல்லை, அப்படி எதுவும் இல்லை என்று கூறுகிறாள். நான் அவனை சிறிது காலத்திற்கு முன்பு சந்தித்தேன். நான் யாரிடமும் அவ்வளவு சீக்கிரம் உறவு கொள்ள மாட்டேன். இதற்குப் பிறகு அவளுடைய தோழி ஒருத்தி திகில் படங்களின் சில டிவிடிகள் உடன் வருகிறாள். இப்போது எங்கள் பாப்கார் முடிந்துவிட்டது என்பதை அவள் உணர்ந்தால் அவற்றை வாங்க பெண்கள் இருவரும் ஒரு கடைக்கு செல்கிறார்கள். அது ஒரு சூப்பர் மார்க்கெட். இதற்கிடையில் அவளுடைய தோழி படத்துக்கு செட் போடுவாள். பெண்கள் கடையில் ஷாப்பிங் செய்து கொண்டிருந்த போது ஒரு பையன் பைக்கில் வந்தான். அவன் முகத்தை பார்க்கையில் அவனுக்கு உடல்நிலை சரியில்லை என்பதும் பல நாட்களாக தூக்கம் வரவில்லை என்பதும் தெரிந்தது. இந்த சிறுவன் வேறு யாரும் அல்ல, இந்த செயலிக்காக ஆரம்பத்தில் இருந்தே கவலைப்பட்டவன். அவன் மீண்டும் செயலியின் அறிவிப்பை பெறுகிறார். அவன் பயன்பாட்டை திறக்கும்போது நேரம் முடிந்ததும் பத்து நிமிடங்கள் மீதமுள்ளன. எனவே அவரது உயிரை காப்பாற்றி இந்த செயலியை வேறொருவரின் மொபைலில் நிறுவவும். தயவு செய்து உங்கள் தொலைபேசியை கொடுங்கள், நான் அவசரமாக அழைக்க வேண்டும் என்று ஆசியாவிடமிருந்து தொலைபேசியை கேட்கிறான். அவசர நிலை உள்ளது. இப்போது ஆசியா மனதுக்கு நன்றாக இருந்ததால் உடனே மொபைலை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். அவளிடம் பேசிக் கொண்டிருந்தவன் உடனே ஆசியாவின் மொபைலில் பார்க்க ஆரம்பித்தான். ஆனால் அவன் தொடர்ந்து ஆசியாவின் பின்னால் பார்த்துக் கொண்டிருந்தான். ஏனென்றால் ஒரு பெண்ணின் பேய் தொடர்ந்து அவனை நோக்கி நகர்ந்தது. அவன் பயப்படுகிறான். ஆனால் ஆசியாவும் அவன் பின்னால் என்ன பார்க்கிறான் என்று நினைக்கிறாள். அவள் திரும்பி பார்க்கும்போது யாரும் இல்லை. இதை பயன்படுத்திக் கொண்டு அவர் தனது மொபைலில் ரகசியமாக பயன்பாட்டை நிரூபிக்கிறார். அந்த ஏழை பெண்ணுக்கு எதுவும் தெரியாது. காரில் தோழியுடன் அமர்ந்திருந்த இந்த பையனின் நண்பனை ஆரம்பத்தில் பார்த்தோம். திடீரென்று அவள் சொல்கிறாள், நான் இங்கே பதட்டமாக இருக்கிறேன், வெளியே செல்லலாம். வெளியே வந்ததும் அந்த பெண் தன் போனை கேட்க ஆரம்பித்தாள். அவன் அவளிடம் மொபைலை கொடுத்தான். அவள் விரைவாக அதில் பயன்பாட்டை நிறுவ ஆரம்பித்தாள். ஆனால் பையன் இதை பார்க்கிறான். அவனுக்கும் இந்த பயன்பாட்டை பற்றி தெரியும். அதனாலதான் அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணும் முன்னாடி மொபைலை எடுத்து ஒரு புறம் தள்ளி பாரில் உட்கார்ந்து கொண்டு உடனே இங்கிருந்து கிளம்பி விடுகிறான். அவன் வெளியேறிய பிறகு சிறுமி தனது செயலியை திறக்கிறாள். அதில் இரண்டு நிமிட நேரம் மட்டுமே இருந்தது. அதாவது இதற்குப் பிறகு அவள் இறந்து விடுவாள். அவள் அப்ளிகேஷனை பார்த்துக் கொண்டிருந்த போது அவள் பின்னால் ஒரு ஆணின் பேய் அவளை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. இதற்கிடையில் மொபைலிலிருந்து கருமையான கையொன்று வந்து அவள் கழுத்தை பிடிக்க முயல்கிறது. இதனால் பயந்து போன அந்த பெண் உடனே தன் மொபைலை அங்கே எறிந்துவிட்டு ஓடிவிட்டாள். ஆனால் சிறிது தூரம் சென்றபோது தன் வழியை தடுத்த ஒரு உயரமான பேய் அங்கே இருப்பதைக் கண்டாள். அவள் மிகவும் பயந்தாள். எப்ப கணம் அந்த பெண்ணை இருபுறமும் பிடித்து இழுக்கிறான். அவன் அவளை மிகவும் மோசமாக பிடிக்கிறார். அவள் அங்கேயே இறந்து விடுகிறாள். மூவரும் அமர்ந்து திகில் படம் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த காட்சியை இப்போது ஆசியாவின் வீட்டில் பார்க்கிறோம். ஆனால் அப்போது நான் அவர்களுக்கு தனியாக நேரம் தருகிறேன் என்று ஆசியாவின் தோழி நினைக்கிறாள். இருவரும் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறார்கள். அதனால் அவர்கள் ஒன்றாக நல்ல நேரத்தை செலவிடுகிறார்கள். அதன் பிறகு அவர் உடனடியாக அங்கிருந்து எழுந்து தனது அறைக்கு தூங்க சென்றாள். இப்போது ஆசியாவும் அவருடைய தோழியும் தனியாக இருக்கும்போது அந்த செயலியின் அறிவிப்பு ஆசியாவின் தொலைபேசியில் வருகிறது. பிறக்கும்போது கடந்த ஒரு மணி நேரமாக தனது மொபைலில் இந்த ஆப் இயங்கி வருவதை கண்டுபிடித்தாள். கேமராவில் இருபத்து மூன்று மணி நேர டைமர் இருந்தது. அதாவது இப்போது அவள் வாழ இருபத்தி மூணு மணி நேரம் மட்டுமே உள்ளது. அவள் நண்பன் மொபைலை எடுத்து ஆஃப் கேமராவை பார்க்க ஆரம்பித்தான். இங்கே அவன் ஒரு சிறிய பெண்ணின் பேயை பார்க்கிறான். அவளும் இரண்டு நண்பர்களையும் பார்த்துக் கொண்டிருந்தால் அவர்கள் அவளை நோக்கி நகர்ந்தனர். அவருடைய தோழி குழந்தையின் ஆவியை தொடர் முயற்சிக்கிறாள். ஆனால் அது ஒரு ஹாலோகிராம் என்பதை தவிர வேற ஒன்றும் இல்லை. இது ஒரு கேசரி எப்படி ஒரு படத்தை சுவரில் காட்ட முடியும் என்பதை போன்றது. வெறும் மாயை. இதை பார்த்த மூவரும் இந்த ஆப்பை விளையாட்டாக கருதி ஒருவரை ஒருவர் கேலி செய்து சிரித்தனர். அவர்களின் நண்பர் இன்றிரவு இங்கே தூங்க விரும்பினார். ஆனால் ஆசியா அவரை எப்படியாவது சமாதானப்படுத்தி வீட்டிற்கு அனுப்பினாள். ஆசியா இரவில் தனியாக படுத்திருக்கும் போது அவள் மொபைலில் அந்த செயலியின் அறிவிப்பு வந்தது. அதை அவள் சரிபார்த்த போது அந்த செயலியின் கேமரா மூலம் யாரோ ஒருவரின் ஆசியாவிற்கு வெளியே வந்தாள். ஆசியா வழியிடம் சொன்னால், அது உண்மையில் இரவு நேரம், அதனால் நான் பயந்து விட்டேன். இதைக் கேட்டு அவளது தோழி சிரிக்க ஆரம்பித்து அவளை அமைதிப்படுத்தினாள். இருவரும் தூங்க சென்றனர். நள்ளிரவில் ஆசியா தண்ணீர் குடிக்க எழுந்தவுடன் அவள் மொபைலில் மீண்டும் ஒரு அறிவிப்பு வந்தது. அவள் அதை சரி பார்த்தபோது கேமராவில் அவள் முன்னால் ஒரு வயதான பெண்ணின் பேய் தெரிகிறது. இந்த பேய்க்கு முடியில்லை. அவள் பயங்கரமாக இருந்தால் சைகை மூலம் அவளை வேறு பக்கம் பார்க்க வைத்தது. ஆசியா அப்படி பார்த்தபோது அவளுக்கு மிக அருகில் ஒரு பேயும் நின்று கொண்டிருந்தது. அதனால்தான் பயந்து போனவள் மீண்டும் தன் அறைக்கு ஓடி வந்தாள். மொபைலில் மீண்டும் ஒரு நோட்டிபிகேஷன் வந்தது. அதை செக் செய்யும் போது மீண்டும் ஒரு பெண்ணின் பேய் அவள் அருகில் வந்து ஆசியாவை தாக்கினாள். அவளை கொல்ல முயற்சிக்கிறாள். இதனால் ஆசியா அலறத் தொடங்குகிறாள். அவள் சத்தம் கேட்டு அவள் தோழி உடனே அங்கு வந்தாள். இப்போது ஆசியா அவளிடம் ஆப்பினால், நான் இங்கு ஒரு பெண்ணின் பேயை பார்த்தேன் என்று கூறினாள். அவள் தோழி ஆசியா சொல்கிறாள், நீ மிகவும் புத்திசாலி, இப்படியெல்லாம் பேசுகிறாய், எதுவும் நடக்காது, இது ஒரு பயன்பாடு மற்றும் விளையாட்டு பயன்பாட்டை தவிர வேறில்லை. இவ்வாறு கூறி ஆசியாவை அணைத்து ஆறுதல் கூறினால். இப்போது இருவரும் ஒன்றாக உறங்குகிறார்கள். ஆனால் இந்த இரவு இன்னும் முடியவில்லை. ஆசியாவின் தோழி கழிவறைக்கு செல்ல எடுத்ததும் அப்படியாவது திரும்பி வரும்போது உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஆசியாவை பார்த்துக் கொண்டிருந்த ஆசியாவின் அருகில் அந்த பெண்ணின் டேய் நின்று கொண்டிருப்பதை காண்கிறோம். மறுநாள் காலை ஆசையா தன் மொபைலை பார்க்கிறாள். அவளுக்கு இன்னும் பதினோரு மணி நேரம் மட்டுமே உள்ளது என்பதை நாம் பார்க்கிறோம். அவள் இந்த பயன்பாட்டு அப்ளிகேஷனை நீக்கினால், ஆனால் எந்த பயனும் இல்லை, பயன்பாடு அங்கேயே இருக்கும். பின்னர் அவள் இந்த பயன்பாட்டை பற்றி இணையத்தில் தேடுகிறாள். இது என்ன ஆனால் அது பற்றி எந்த தகவலும் இல்லை. இதற்கிடையில் அவளுடைய தோழி கூறுகிறாள், இந்த செயலியை என் மொபைலிலும் நிறுவுங்கள், இதனால் இந்த கேமரா பதிவு என்ன என்பதை நானும் பார்க்கிறேன். ஆனால் ஆசியா வேண்டாம் என்று மறுத்துவிட்டாள். நான் இன்று ஒரு புதிய சிக்கலை உருவாக்க விரும்பவில்லை. எனது ஹேக்கர் நண்பரிடம் இந்த செயலியை அன்இன்ஸ்டால் செய்ய சொல்கிறேன். சைக்கிளில் எங்கோ சென்று கொண்டிருந்த போது அவளையே பார்த்துக் கொண்டிருந்த ஒரு முதியவரை கண்டால் அவனும் அவளை உன்னிப்பாக பார்க்க ஆரம்பித்தான். ஆனால் பின்னால் ஒரு கார் வந்து ஹாரன் அடித்ததும் அங்கிருந்து கிளம்பினாள். அவளுக்கு பிடித்த இடத்தில் அமர்ந்து ஆப்பிள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது இரண்டு அவள் மொபைலில் ஒரு அறிவிப்பு வந்தது. இந்த குரலை கேட்டு அதிர்ந்து போனாள். ஏனென்றால் இன்று அவள் மொபைலை வீட்டில் வைத்துவிட்டாள் என்று உறுதியாக தெரிந்தது. அப்புறம் இதை என் பையில் வைத்தது யார்? என் தோழிதான் போட்டிருக்க வேண்டும் என்று சந்தேகப்பட்டாள். அதனால்தான் உடனே தன் மொபைலை எடுத்து ஆப்பை செக் செய்கிறாள். கேமராவை பார்த்ததும் தன்னை பின்தொடர்ந்து இங்கும் வந்த மூதாட்டியின் பேயை மீண்டும் பார்க்கிறாள். அவளிடமிருந்து தப்பிக்கும் போது ஆசியாவும் வீட்டிற்கு திரும்பினாள். ஆனால் அவள் உள்ளே நுழையும் போது நான் என் மொபைலை வீட்டில் வைத்தவுடன் அவள் தோழியின் மீது கோபம் அடைகிறாள். அப்புறம் எதற்கு மொபைலை என் பையில் வைத்தாய்? இதைக் கேட்டு அவளுடைய தொழில் மிகவும் ஆச்சரியப்பட்டாள். அவள் சொல்கிறாள், நீ என்ன சொல்கிறாய்? உன் பையில் போனை வைத்தேன், மீண்டும் யோசியுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியாததால் உங்க மொபைலை தொடவே இல்லை. அதற்கான தேவை என்ன இருந்தது? ஆனால் இப்போது அவள் சோர்வடைந்து ஒரு மனநலம் மருத்துவராக இருந்த அண்ணியிடம் சென்று நான் எங்கும் பேய்களை பார்க்கிறேன் என்று அவளுடைய எல்லா பிரச்சனைகளையும் கூறுகிறாள். அவளுடைய மைத்துனி கூறுகிறாள், நீங்கள் அந்த பேய்களை பார்க்கிறீர்கள், ஏனென்றால் நீங்கள் அவற்றில் அதிக கவனம் செலுத்துகிறீர்கள். நீங்கள் அவர்களைப் பற்றி அதிகம் சிந்திக்கிறீர்கள். நீங்கள் அவர்கள் மீது மிகவும் கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டீர்கள். அவை உங்களுக்கு நிஜமாக தெரிகின்றன. எனவே உங்கள் மொபைலில் இருந்து அந்த செயலியை விரைவாக நிறுவல் நீக்கிவிட்டு இப்போது சென்று குளித்துவிட்டு நீங்கள் பிரசாக இருப்பீர்கள் என்பது எனது ஆலோசனை. ஆசியா பாத்ரூமில் குளித்துக் கொண்டிருந்த போது அவள் கண்களை மூடிக்கொண்டு குளியல் தொட்டியில் படித்திருந்தபோது தன் அருகில் தலையில்லாத ஒரு பேய் நிற்பதைக் கண்டாள். அப்போது ஆசியாவின் கண்கள் அவள் கையை நோக்கி சென்றது. அங்கு விசித்திரமான கீறல்கள் இருந்தன. அதில் ஏதோ விரல்கள் எழுதப்பட்டு ரத்தம் வழிந்து கொண்டிருந்ததை அவள் பார்த்துக் கொண்டிருந்தாள். அப்போதுதான் பேய் வந்து அவள் கழுத்தை அழுத்த ஆரம்பித்தது. இதனால் ஆசையா சத்தமாக கத்த ஆரம்பித்தாள். அலறல் சத்தம் கேட்டு அண்ணி அங்கு வந்தாள். ஆசியா தன் கையாலேயே தன் கழுத்தை அழுத்திக் கொண்டிருந்ததை பார்த்து அவள் அண்ணி மிகவும் பயந்தாள். பின்னர் அவள் விரைவாக வந்து அவளை இவள் செய்வதை தடுக்கிறாள். அவள் சுய நினைவுக்கு வரும்போது அவள் முழு சூழ்நிலையையும் பற்றி கவலைப்படுகிறாள், பயப்படுகிறாள். பீதி அடைந்த அவர் அண்ணியிடம், எனக்குள் பல நாட்களாக இந்த பிரச்சனை உள்ளது என்று கூறினாள். இதோ பாருங்கள், என் கையில் கீறல்கள் உள்ளன. அவள் கையை காட்டும்போது அன்னைக்கு அங்கே எந்த அடையாளமும் தெரியவில்லை. ஏனென்றால் ஆசியாவைத் தவிர வேறு யாரும் அவர்களை பார்க்க முடியாது என்பது தெளிவாகத் தெரிகிறது. அதனால்தான் அவள் இதை விட்டுவிடு, அவற்றில் அதிக கவனம் செலுத்தாதே என்று சொல்கிறாள். கூடிய விரைவில் அந்த பயன்பாட்டை நிறுவல் நீக்கம் முயற்சிக்கவும். அதனால்தான் ஹேக்கரிடம் அழைத்துச் சென்ற தோழியிடம் சொல்கிறாள்.
ஆசியா இங்கே ஹேக்கர் பயன்பாட்டை நிறுவல் நீக்க முயற்சிக்கிறார். ஆனால் அவரால் அதை நீக்க முடியவில்லை. என்ன காட்சி என்று அவர் கவலைப்பட்டார். அப்படி ஒரு ஆப்பு இல்லை, நான் நீக்காதது இல்லை. இது என்ன? இந்த செயலியின் குறியீட்டு முறை கூட அவருக்கு புரியவில்லை. ஆனால் இந்த செயலியை பற்றி தகவல் கொடுக்கப்பட்ட இணையத்தில் ஒரு வலைதளத்தை பற்றி அவர் கண்டுபிடித்தார். அவர்கள் அதை திறக்கும்போது இந்த பயன்பாடு மில்லியன் கணக்கான மக்களை எவ்வாறு தனது இரையாக மாற்றியுள்ளது என்பதை கண்டுபிடித்தனர். இந்த ஆப்ஸ் இங்கே ஒரு சந்திப்பு போல வேலை செய்தது. அங்கு இந்த பயன்பாட்டை பற்றி அனைவரும் கூறப்பட்டது. அதை பற்றி நாங்கள் கண்டறிந்ததும் அது எங்களுடன் சேர்ந்ததும் எங்களுக்கு என்ன ஆனது? ஆசியாவின் தோழிக்கு இந்த விஷயங்களில் நம்பிக்கையில்லை. இதெல்லாம் அவருக்கு முட்டாள்தனமாக தோன்றியது. கண்ணாடியில் நின்று தன்னையே பார்த்துக் கொண்டிருந்த அவனை இப்போது மீண்டும் பார்க்கிறோம். நாளைக்கு கழுத்தை தொட்டபோது கீறல்களில் அடையாளங்கள் இருந்தன. சில மணி நேரங்கள் உள்ளன என்று தெரிந்து கொண்டார். இப்போது ஒரு பயங்கரமான முதியவரின் பெயர் அவருக்கு மிக அருகில் வந்தது. அவர் பயமுறுத்த முயற்சிக்கிறார். இதன் காரணமாக அவரது தொலைபேசி அங்கேயே விழுந்து உடைகிறது. ஆனால் பயன்பாடு இன்னும் இயங்குவதே ஆச்சரியப்படுத்தியது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் நேரம் வேகமாக தொடங்கியது. அவன் அமர்ந்திருக்கின்றார். அப்போது திடீரென கதவின் பக்கம் சென்ற அவனது கைகள் நிறைய வெளியே வந்து அவனை பிடித்து உள்ளே போக வற்புறுத்தி இப்படித்தான் இழுக்கப்பட்டு இறக்கிறான். அவர் இன்னும் உயிருடன் இருக்கிறார். அவரை வீடியோ காலில் அழைக்கிறார்கள். அவரை ஏன் அழைக்கிறார்கள் என்று கண்டுபிடித்ததால் அவரும் உடனடியாக எதிரில் வருகிறார். எல்லோரும் இதை தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள் என்று எனக்கு தெரியும். இத்தனை வருடங்களாக நான் எப்படி உயிருடன் இருக்கிறேன்? இந்த செயலி உங்கள் மொபைலில் தானாக இன்ஸ்டால் ஆகாது. ஆனால் வேறு யாரோ விரும்பி உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் செய்திருக்கிறார்கள் என்கிறார். பின்னர் முதல் அறிவிப்பு வந்தவுடன் இருபத்து நான்கு மணி நேர டைமர் இயங்கத் தொடங்குகிறது. மேலும் இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் இந்த பயன்பாட்டை வேறொருவரின் மொபைலில் நிறுவ வேண்டும் என்பதே எங்கள் குறிக்கோள். அதனால் நாங்கள் இன்னும் இருபத்து நான்கு மணி நேரம் வாழ வேண்டும். பேய்களால் கொல்லப்படாமல் உங்களை காப்பாற்றிக் கொள்ள ஒரே வழி. இதைத் தவிர இந்த செயலி இருந்து விடுபட வேற வழியில்லை. ஆம், தவறுதலாக உங்கள் மொபைலை இயக்க முயற்சித்தால் டைமர் வேகமாக இயங்கத் தொடங்கும். இப்போது நேரம் விரைவாக வீழ்ச்சியடையும். நீங்கள் விரைவில் இறந்து விடுவீர்கள். இந்த செயலி ஒரு சாதாரண செயலி அல்ல என்பதை மிக முக்கியமான விஷயத்தை இங்கே கூறுகிறார். இது எந்த மனிதனால் செய்யப்படவில்லை, ஆனால் இது பிசாசினால் செய்யப்பட்டது. அதனால்தான் இது மிகவும் ஆபத்தான செயலி. பிசாசு இந்த பயன்பாட்டை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக இந்த நோக்கத்திற்காக இந்த பயன்பாட்டின் மூலம் அவர் மக்களை வேட்டையாடி அவர்களை நரகத்திற்கு அழைத்துச் செல்ல முடியும். ஏனெனில் இந்த வழியில் அவரது சக்திகளை அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இதையெல்லாம் சொல்லிவிட்டு சரி சரி நான் கிளம்புகிறேன், விடைபெறுகிறேன். ஏனென்றால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் வாழ நானும் ஏற்பாடு செய்ய வேண்டும். யாருடைய மொபைலில் வேற ஒருவருக்கு ஏற்பாடு செய்வதன் மூலம் இந்த பயன்பாடு நிறுவ முடியும். இதை பார்த்த ஆசியா மனம் உடைந்து போனால் ஏற்கனவே தன் உயிருக்கு ஆபத்திருந்ததால் கவலைப்பட்டாள். ஆனால் தன் உயிரை காப்பாற்றும் அளவுக்கு சுயநலமில்லாமல் மற்றவரின் உயிரை பணயம் வைத்தால் அவள் மிகவும் கவலைப்படுவதை பார்த்த அவளுடைய தோழி அவளிடம் என்ன ஆசியா செய்தாய் என்று விளக்க ஆரம்பித்தாள். காரணமே இல்லாமல் இவ்வளவு டென்ஷனாக இருக்கிறீர்கள். இந்த ஆப் பிசாசு ஒன்றும் இல்லை, பைத்தியம் பிடிக்காதீர்கள், இதெல்லாம் போலி. இதை கேட்க ஆசியாவிற்கு கோபம் அதிகமாக வந்தது. அதனால்தான் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். அண்ணியிடம் வந்து, பேய் என்னை துரத்துவதால் எப்படியாவது காப்பாற்றுங்கள் அண்ணி, கொஞ்ச நேரமே இருப்பதால் என்னை முடித்துவிடு என்று சொல்ல ஆரம்பித்தாள். அண்ணி கீறல்களை ஆசியாவிடம் காட்டினாள். அவளது மார்பில் யாரோ ஒருவர் இந்த செயலியை எனது தொலைபேசியிலும் நிறுவியுள்ளார். இப்போது நான் என்னை உயிருடன் வைத்திருக்க வேண்டும். அதனால் நான் மற்றவர்களின் தொலைபேசியில் இந்த பயன்பாட்டை நிறுவ வேண்டும். இதைக் கேட்ட ஆசையா தன் அண்ணனை பற்றி கவலைப்பட்டு அண்ணியிடம் இதை தன் அண்ணனின் போனில் இன்ஸ்டால் செய்யும்படி கேட்க அவள் இல்லை. ஆசியா, என்ன பேசுகிறாய்? அவர் என் கணவர் மற்றும் நான் அவரை பற்றி கவலைப்படுகிறேன். விரும்பும் நபரின் தொலைபேசியில் இதை நிறுவ மாட்டேன். நாம் அனைவரும் அறிந்தபடி இது ஒரு பொய். ஏனென்றால் எந்த ஒரு மனிதனும் தன் நலனுக்காக மற்றவர்களை முன்வைக்கும் அளவுக்கு தன்னலமற்றவன் அல்ல. தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கும் அல்லது பிறரை காப்பாற்றுவதற்கும் இடையேயான தேர்வு கொடுக்கப்பட்டால் பெரும்பாலான மக்கள் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்வதை தேர்ந்தெடுப்பார்கள். மனிதர்கள் பெரும்பாலும் சிக்கலில் இதை செய்கிறார்கள். ஆசியா தனக்கு பிடித்த இடத்திற்கு வந்து அமர்ந்திருக்கிறாள். அவளுடைய தொலைபேசியில் ஒரு அறிவிப்பு வருகிறது. அவள் அதை சரிபார்க்கும்போது வயதான பெண்ணின் பெயர் அவளை நோக்கி நகர்கிறது. அவள் பயப்படுகிறாள். ஏனென்றால் இப்போது அவளுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் மட்டுமே உள்ளது. அவள் இந்த செயலியை நிறுவலாம் என்பதற்காக அழைப்பை மேற்கொள்ள ஒரு மனிதரிடம் ஒரு சாக்கு போக்கு சொல்லி போன் கேட்கிறாள். ஆனால் அவன் போனை எடுக்கும்போது இரண்டு குழந்தைகளின் படங்கள் இருந்தன. அந்த ஆணுக்கு திருமணமாகி குழந்தைகள் இருப்பதை அவள் புரிந்து கொள்கிறாள். அவள் அவனை கவனித்து தன் தவறை உணர்ந்தால் அவள் பயன்பாட்டை நிறுவவில்லை மற்றும் தொலைபேசியை திருப்பித் தருகிறாள். அதன் பின் அங்கிருந்து கிளம்பி காரை ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு காரை விட்டு இறங்கி அங்கேயே அமர்ந்து கொள்கிறாள். சிறிது நேரம் கழித்து அவள் நண்பன் ஆசியாவிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறான். அன்பே, என்னை மன்னியுங்கள். நான் உன்னை நம்பவில்லை. ஆனால் இப்போது நான் செய்கிறேன். நீங்கள் சொல்வது சரி என்று நான் உணர்கிறேன். மறுபுறம் ஆசியாவின் சகோதரர் தனது மனைவியுடன் இரவு உணவிற்கு செல்கிறார். ஆனால் அவரது மனைவி அவரிடம் ஆசியா பைத்தியம் போல் விசித்திரமாக நடந்து கொள்கிறார் என்று அவள் குளியல் தொட்டியில் இருந்தபோது அவள் கழுத்தை அழுத்துவதாகவும் பொய் சொல்கிறாள். அவள் பயன்பாட்டை பற்றி எதுவும் சொல்லவில்லை, அதை மறைக்கிறாள். மறுபுறம் ஆசியா தன் தோழனிடம் தன்னை தன் சகோதரன் வீட்டில் இறக்கிவிட சொல்கிறாள். அவள் தன் சகோதரன் வீட்டிற்கு வந்ததும் அவளது அண்ணி ஆசியாவின் மனநிலை நிலையற்றது என்றும் அவளுக்கு ஓய்வும் மருந்தும் தேவை என்றும் விளக்கினாள். இப்படிச் சொல்லி தூக்க மாத்திரை கொடுத்தாலும் ஆசையா சாப்பிடாமல் வாயில் வைத்துக் கொள்கிறாள். அண்ணனும் அண்ணியும் போனதும் மாத்திரையை துப்பி தான் அவள் தன் அணியின் போனை மறைத்துவிட்டு தன் வீட்டிற்கு செல்ல வேண்டும். மிகவும் நேரமாகிவிட்டது, நீங்கள் என்னை வீட்டில் இறக்கிவிடுங்கள் என்று தன் சகோதரரிடம் கூறுகிறாள். அவள் சென்றதும் அண்ணி தன் போன் காணாமல் போனதே உணர்ந்தாள். அவள் பீதி அடைந்து அவளை போனை தேட ஆரம்பிக்கிறாள். ஆனால் ஆசியா போனை எடுத்ததால் அவள் அதை காணாத போது பயப்படுகிறாள். உங்கள் தொலைபேசி காணாமல் போனால் நீங்கள் உடனடியாக இறந்து விடுவீர்கள் என்பது பயன்பாட்டின் விதியாக இருந்தது. ஆசியா வீட்டை அடைகிறாள். அவளுடைய தோழன் அவளது கதவுக்கு வெளியே அவள் நிற்பதற்காக ஏற்கனவே காத்திருந்தான். அவன் ஆசியாவிடம் அவளை ஆழமாக நேசிப்பதாகவும் அவர்கள் விரைவில் திருமணம் செய்து கொள்வதாகவும் உறுதியளிக்கிறான். ஆசியாவும் அவருக்கு அன்பான பதிலை கொடுத்தாள். பின்னர் அவர்கள் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்துக் கொள்கிறார்கள். அதன் பிறகு ஆசியா தனது அறைக்கு சென்று நேரலை வீடியோ செய்கிறாள்.
இங்கே ஒரு அறிவுரை: சூழ்நிலையை பொருட்படுத்தாமல் உங்கள் மொபைல் போனை யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அந்த நபர் நீங்கள் விரும்பும் மற்றும் நண்பன் நபராக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த பயங்கரமான யூடை செயலிக்கு நானும் பலியாகிவிட்டேன். இந்த பயன்பாடு இதற்கு முன்பு பலரை வேட்டையாடி உள்ளது. ஆனால் நான் அவர்களின் அடித்துவற்ற மறுக்கிறேன். அர்த்தமற்ற விளையாட்டில் நான் பங்கேற்க மாட்டேன். உடையதை காப்பாற்ற யாருடைய உயிரையும் பணயம் வைக்க மாட்டேன். அந்த பேய்களால் கொல்லப்படுவதைத் தவிர என்னை நானே முடிக்க முடிவு செய்தேன். அவளது லைவ் வீடியோவை பலரும் பார்த்தனர். இதை நண்பர் பார்க்கும்போது ஆசியா தன்னையே முடித்துக் கொள்ளப் போகிறார் என்று புரிகிறது. அவன் உடனே அவள் வீட்டிற்கு கிளம்பினான். ஆனால் அது மிகவும் தாமதமானது. வித்யா மாடியிலிருந்து குதித்து இறந்தார். அவரது சகோதரர் அவரது உடலை பிடித்து அழுது கொண்டிருந்தார். இந்த இரத்த கலரி பயன்பாடு ஒரு சாபம் போன்றது என்பதால் இந்த செயலி டீப்படையாது என்பதை இங்கே நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த செயலி உங்கள் தொலைபேசியில் நிறுவப்பட்டவுடன் இது உங்கள் உயிரை கொன்ற பிறகு மட்டுமே உங்களை காப்பாற்றும் பேரை யாரையாவது இதில் சிக்க வைத்தாலும் அது உங்களுக்கு தரும். இருபத்து நான்கு மணி நேரம் உயிருடன் இருக்க வேண்டும் என்பது ஒரு முறை அதில் சிக்கிக் கொண்டால் நீங்கள் இப்போது அல்லது பின்னர் இறந்து விடுவீர்கள். இது நரகத்தில் பிசாசினால் உருவாக்கப்பட்டது மற்றும் இது மிகவும் ஆபத்தான சுழற்சி என்பதால் இதை முடிக்க முடியாது. மக்கள் சிக்கிக் கொள்ளும் போது அவர்கள் தப்பிக்கும் முயற்சியில் தவிர்க்க முடியாமல் மற்றவர்களின் உயிரை பணயம் வைப்பார்கள் என்பது தெளிவாகிறது. இந்த வழக்கில் சுழற்சியை உடைத்து மேலும் இறப்புகளை தடுக்கும் முயற்சியில் ஆசியா தனது சொந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். நீங்கள் என்ன கருத்துக்கள்? பிரிவில் அவற்றை பகிரவும். இந்த படத்தின் கதை முடிகிறது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.